திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் தேவாரம் கண்காட்டும் நுதலானும் என்ற பதிகத்தில் 8வது பாடலுக்கான பொருளை இப்பொழுது சிந்திக்க முயற்சி செய்யலாம். பண் மொய்த்த இன்மொழியால் பயம் எய்த மலை எடுத்த உன்மத்தன் உரம் நெறித்து அன்று அருள் செய்தான் உரைகோயில் கண்மொய்த்த கருமஞ்ஞை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரி வண்டு இசை முரலும் வெண்காடே. இதுதான் 8வது பாடல். இங்கேயும் சிவபெருமானுடைய ஒரு வீரதீர செயலையும் சொல்கிறார், ராவணனை பற்றியும் சொல்கிறார், அம்பாளை பற்றி சொல்கிறார். அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பற்றியும் அழகாக பாடலில் பொருத்தி வைக்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். அம்பாளை பற்றி சொல்லும் பொழுது பண் மொய்த்த இன்மொழியாள் அப்படிங்கிறார். இந்த மொய்க்கிறதுனா என்ன? நிறைய இருக்கிறதுன்னு அர்த்தம், அப்படிதானே? ஈ மொய்க்கிறதுன்னு சொல்கிறோம். ஈ நிறைய அந்த இடத்துக்கு திரும்ப திரும்ப வருது, அப்படிதானே அர்த்தம். அது வருது அப்படின்னு அர்த்தம். பண் மொய்த்த அப்படின்னு சொன்னால் பண் அம்பாளுடைய நாவுக்கு உட்கார்றதாம். பண்ணுன்னு சொன்னால் நம்ம என்ன பார்த்தோம்? இசையோடு பொருந்தக்கூடியதுன்னு பார்த்தோம். இதில் என்ன சொல்ல வரார் அப்படின்னு சொன்னால், அம்பாள் பேசினாலே அது இசையாக இருக்கிறதா. இசை எவ்வளவு இனிமை தருமோ அது மாதிரி அம்பாளுடைய பேச்சானது பண் மொய்த்ததாக இருக்கிறது. பண் அம்பாளின் நாவின் மேல் அமர்ந்து அந்த இசையை ஊட்டி அதனால் அம்பாளுடைய சொற்கள் இசை நயம் மிகுந்ததாக இருக்கிறது. எவ்வளவு அழகான கவி நயம் பாருங்கள். ஆதிசங்கரரும் சௌந்தரிய லகரியில இதே மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்வார். சரஸ்வதி தேவி தன்னுடைய வீணையை எடுத்து வாசிப்பதற்காக அமர்ந்தாளாம். அந்த உரையத்தான் கழட்டி இருப்பா, ஒரு மீட்டல் மீட்டியிருப்பா. அதுக்குள்ள அம்பாள் சாது சாது அப்படின்னு சொன்னா அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். அம்பாளுடைய குரலை கேட்டதுக்கப்புறம் இந்த வீணை அதை விட மட்டும்தான் அந்த குரல் ஓசை அப்படின்னு சொல்லிட்டு வீணையை மூடி வச்சிட்டாளாம் சரஸ்வதி தேவி. கவிநயமாக சொல்வது, ஆனால் அம்பாளை மேன்மைப்படுத்தி அம்பாளுடைய சொற்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு ரொம்ப இனிமையான ஒரு சொற்களை கொண்டவளாக அம்பாள் இருக்கிறாள் அப்படின்னு இந்த இடத்துல இன்மொழியாள் அப்படின்னு வள்ளுவர் இனியவை கூறல்ல சொல்லுவார். இன்சொலால் ஈரம் அளையி படிரிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் அப்படின்னு. இனிய சொல்னா என்னப்பா, ஏதாவது டிஃபினிஷன் கொடுங்களேன் அப்படின்னாக்க, அன்பு தோய்ந்த சொற்களாக இருக்க வேண்டும். ஈரம் அலை படிறு இலவம் வஞ்சனை இல்லாத சொற்களாக இருக்க வேண்டும். செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல், அறிஞர்களுடைய சொற்களாக அருளாளர்களுடைய சொற்களாக அது இருக்க வேண்டும். செம்பொருளை கண்டவர்களுடைய சொற்களாக இருக்க வேண்டும். செம்மையான பொருளை கண்டவர்கள் சொற்களாக அது இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் இருந்தால் அதில் சத்தியம் இருக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்றது. அதுதான் இன்சொல் அப்படின்னு. அம்பாளுக்கு இங்கே இன்மொழியாள், பண்மொய்த்த இன்மொழியாள் அப்படின்னு அம்பாளை அழைக்கிறார். பயம் எய்த, பயப்படுறாளாம் அவ. எதுக்கு அம்பாள் பயப்படுறா அப்படின்னா, இந்த மலையை கிடுகிடு கிடுகிடுன்னு ஆட்டுறான் அவன். யாருன்னா இந்த ராவணன். அவனை எப்படி கூப்பிடுறாரு அப்படின்னா, அவன் ஒரு பைத்தியக்காரன், அவன் உன்மத்தன் அப்படிங்கிறார். என்னத்தினால பைத்தியம் பிடிக்கிறது அவனுக்கு? அகங்காரத்தினால பைத்தியம் பிடிக்கிறது. எனக்கு பெரிய பலமெல்லாம் இருக்கு, இந்த கைலாய மலையை பேர்த்தெடுத்து கொண்டு போய் நான் கொண்டு போய் ஸ்ரீலங்காலே வச்சுக்குவேன், எனக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது அப்படின்ற ஒரு அகங்காரம், தன்னுடைய உடல் பலத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது, அபரிமிதமான ஒரு திமிர், அதுதான் சொல்லணும். அந்த ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு சிந்தனை, அதைத்தான் உன்மத்தன்னு சொல்றாருங்க. உரம் நெறித்து, அவனுக்கு இருக்கக்கூடிய வலிமை, அவன் நினைச்சு கொண்டிருக்கிறான் அவன் பயங்கர வலிமை கொண்டவனாக இருக்கிறான் அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைப்பா, உனக்கெல்லாம் வலிமையே கிடையாது. யாருக்கு வலிமை இருக்குன்னு வள்ளுவர் சொல்றார் தெரியுமா? உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. இந்த உரங்கிறது அங்க வருதுங்கிறதுக்காக சொல்ல வரேன் நான். இந்த ஓரைந்தும் காப்பவனுக்குத்தான் உரங்கிறதெல்லாம் இருக்கு. தீரன் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து கீதையில சொல்லுவார். தீரன்ற சப்தமே யாருக்கு அப்படின்னா, இந்திரியங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் யார் வச்சு கொண்டிருக்கிறார்களோ அவனுக்குத்தான் தீரன் அர்த்தம். சும்மா அப்படியே நம்ம வந்து சவுடால் பேசுறவங்களுக்கெல்லாம் தீரன்லாம் அர்த்தம் கிடையாது. தன்னைத்தான் கட்டுப்படுத்தி கொள்ள தெரியவில்லை அவனுக்கு என்ன வந்து தீர சப்தத்துக்கு அர்த்தம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அடுத்தவனை பயமுறுத்துவது என்பது ஒரு வீரம் அல்ல, தன்னை கட்டுப்படுத்துவது தான் வீரம். தன்னை கட்டுதல் அறம் அப்படின்னார் பாரதியார். அதனால இங்க அவனுக்கு உரம்னு அவன் நினைத்து கொண்டிருக்கிறான் இல்லையா, அது உரமே இல்லை, அது வலிமை அல்ல. அதை நெறித்து விட்டாராம் பெருமான். எப்படி? அந்த கட்டை விரலால் அமுக்குகிறார் அவனுடைய இந்த கையால் அவன் வந்து அந்த கைலாய மலையை பேர்த்து எடுக்கலான்னு பார்க்குறான். ஒரு கட்டை விரல் தான் வச்சு அமுக்குறார் பெருமான். பார்வதி பயப்படுறா, நீ பயப்படாதம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இந்த கட்டை விரலால் வச்சு அமுக்குறாரு. அவன் அவ்வளோதான், அந்த விரல் அதுக்குள்ளே மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுறான். அதுக்கப்புறம் அவன் வந்து அவரை துதியோ துதின்னு துதிச்சு வழக்கம் போல நம்முடைய ஆசுதோஷி என்ன பண்றார், கட்டை விரலை தூக்கிடுறார். அது மாதிரி அவர் நெறித்து அன்று அருள் செய்தான்னு போடுறார் பாருங்க. இந்த நெறித்து அவனை வந்து தண்டித்தான்னு கூட போடலை பாவம். ஞானசம்பந்த பெருமாளுக்கு சிவபெருமானை விட காட்டிலும் நிறைய அருள் இருக்கு. அவனை பத்தி சொல்லும் பொழுது ஒரு பக்கம் உன்மத்தங்கிறார், ஒரு பக்கம் வந்து அவனை வந்து அருள் பண்ணினாருங்கிறார். இங்கே மலை எடுத்த உன்மத்தன்னு நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சிவபெருமானுக்கு கூட பித்தா பிறை சூடின்னு ஒரு பாட்டு இருக்கிறதுனால அவரை உன்மத்தன்னு சொல்றான்னு நினச்சிக்க கூடாது. எய்த மலை பயம் எய்த மலை எடுத்த உன்மத்தன் அப்படி படிக்கணும். அதை அவனுடைய உரத்தை நெறித்து வலிமையை கெடுத்து வலிமை இல்லை என்பதை புரிய வைத்து அன்று அருள் செய்தான். அவனுடைய கோவிலானது, அவன் உறையக்கூடிய கோவில் எங்க இருக்குன்னா வெண்காடே. கடைசி வார்த்தையில சொல்லிடுறார், அதுதான் வெண்காடுன்னு. நடுப்புற கொஞ்சம் விஷயங்களை வைக்கிறார். அந்த வெண்காடு எப்படி இருக்கப்பா, நான் பார்க்குறேன் எவ்வளவு அழகான இயற்கை வளங்கள், கண் மொய்த்த கருமங்கை, மிக அழகான ஒரு கருமையும்னு சொல்ல முடியாது, நீலம்னு சொல்ல முடியாது. அது ஏதோ ஒரு மயிலுக்குன்னு ஒரு நீல கலரை கொடுத்துருக்கார் பகவான். அந்த மாதிரியான அந்த மயில், அந்த மங்கைனா மயில்னு அர்த்தம். அதுக்கு இருக்கிற தோகைகளில் வந்து அது விரித்து ஆடும்போது அது எல்லாமே கண்ணு கண்ணாக தெரியறதான் அவருக்கு. கண் மொய்த்த கண்கள் வந்து அடைந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த அழகான தோகை விரித்த அந்த மயிலானது நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய கடல் முழங்க. முன்னாடி தான் குரல் இதில் சொன்னார், முன்னாடி பாடலில் சொன்னார், மேகம் நிறைய இருக்கு, பனை மரங்கள் இருக்கு. மேகம் இருந்தாலே அடுத்தது மயில்கள் நடனமாடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதெல்லாம் இயற்கையினுடைய நியதிகள். அது சந்தோஷமாயிடும் அதுக்கு மேகத்தை பார்த்து, அதுவும் கரு மேகங்களை பார்த்தாக்க. இங்கே வந்து நடமாட கடல் முழங்கங்கிறார். கடல் எப்போ முழங்கும்? நன்றாக அந்த மழை பெய்யக்கூடிய சமயங்களில் கடல் வந்து ஹோ ஹோன்னு நிறைய பெரிய பெரிய அலைகளாக வரும். அப்படி இருக்கான், அப்படியே குடு குடு குடுன்னு இருக்கான் அந்த இடம். விண்மொய்த்த பொழில் வரி வண்டு இசை முரலும், வண்டுகள் எல்லாம் ரீங்காரம் பண்ணிக்கொண்டு இங்கேயும் அங்கேயும் அப்படியே அந்த ஆகாசத்துல அப்படியே மொய்த்து கொண்டு இருக்கிறதாம். பூக்களுக்கு பூக்கள் தாவிக்கொண்டு அழகாக. அப்ப எவ்வளவு பூக்கள் இருக்கணும் தாவணும்னாக்கா. இதெல்லாம் அவர் காட்சிப்படுத்துறார் நமக்கு. அப்படி பார்க்கணும் அந்த ஊரை அப்படின்னு. நமக்கு அப்படி பார்க்கறதுக்கு இது வந்து வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை வச்சு நாம் வந்து அழகான ஒரு ஓவியத்தை நம் மனக்கண்ணில் வடிக்க முடியும் அப்படிங்கிறது தெரியறது பார்த்தீங்களா? அப்படி ஒரு வண்டுகளுடைய இசை முரலும், அப்படி இசையோடு கூடி இருக்கக்கூடிய அந்த அழகான இயற்கை சூழலில் இருக்கக்கூடிய வெண்காட்டில் உறையும் இறைவனே, உன்னை நாங்கள் வணங்குகிறோம் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் வணங்குகிறார். நாமளும் வணங்குவோம். மேற்கொண்டிருக்கக்கூடிய பாடல்களின் விளக்கங்களை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.